பத்து பத்து எல்லுமினாட்டி எல்லுமினாட்டி அண்ணன் கடிகாலம் எல்லுமினாட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இவ்வளோ தூரம் எங்கே கிளம்பி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பக்கத்தில் வந்திருக்கிறேன். இந்த வீட்டை வாங்க உள்ளே சுற்றி காட்டுற எப்படின்னு பாருங்கள். வந்து பழைய காலத்து வீடு. உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசாரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசாரம், மேலே வந்து இடிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது, பூட்டு போட்டிருக்கு, அதனால் பார்க்க முடியாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு வீட்டை பாருங்கள். இங்கே ஒரு பின் வாசல், இங்கே ஒரு பின் வாசல், இங்கே ஒரு வாசல். பார்த்தீங்கன்னா டேரக்ட் டேரெக்டாக வாசல் இருக்குது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆசாரம், இங்கே ஒரு வீடு. நல்லா ரெண்டு இந்த ரூம் மாதிரி தான் அந்த ரூமும் இருக்கும். பார்த்துக்குங்க. பாருங்க பானை, அந்த காலத்து பானை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ பெரிய ஆள், ஒரு ஆளே உள்ளே உட்காந்துடலாம். இங்கே லைட்டு பாருங்க, ஓட்டு வீடு தான். பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பேக் கேமராவில் ஒரு இது காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்துட்டிங்களா? பார்த்தோன்னே அதே மாதிரி இங்கே கதவுங்களா, இங்கே ஒரு கதவு, ரெண்டு வீடு அதே மாதிரி தான். இங்கே ஒரு ஆசாரம், இங்கே ஒரு ஆசாரம். அண்ணன் தம்பி கட்டின மாதிரி இருக்குது வச்சுங்களேன். கரெக்டாக ஆளுக்கு ஒரு வீட்டில் ஒரு ஆசாரம் ஒரு ரூம், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்க. பாருங்கள், இந்த ரூம் மாதிரி தான் அந்த ரூம் இருக்கும். பாருங்கள், வந்தோடனே வெளிச்சத்துக்கு ஒரு கண்ணாடி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பானை எங்கள் அம்மா வீட்டில் நிறைய இருந்துச்சு. எல்லாம் எங்கே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஒரு பானை, ஒரு ஆளே உள்ளே உட்காரலாம் அப்படியே, அந்த மாதிரி ஒரு பானை, ஒரு ஜன்னல். பார்த்துக்குங்க. அங்கே ஏதோ குட்டை வச்சுருப்பாங்க உலக்கு. இந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீட்டை ரெடி பண்ணால் எப்படியெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா உங்களுக்குள்ள வரும்ல. இந்த மாதிரி அந்த காலத்து வீடு தூண் பாருங்கள். அந்த காலத்து வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.